Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. Gem T V நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலிருந்து ஏழாவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். பிராப்தம் பதம் பிரதமத கலு யத் பிரபாவாத் மாங்கல்யபாஜி மதுமாதினி மன்மதேன மய்யாபதேத்திஹமந்தரமீக்ஷணார்த்தம் மந்தாலசம் சமகராலய கன்யகாயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம்: பிராப்தம் பதம் பிரதமத கலு யத் பிரபாவாத் மாங்கல்ய பாஜி மதுமாதினி மன்மதேன. அதாவது நம்மளோட லக்ஷ்மியோட அந்த ஒரு கருணை பார்வை இருந்ததுனால்தான், அந்த ஒரு பார்வை அவர் மேலே பட்டதுனால்தான் நம்ம மன்மதன் என்று அழைக்கப்படும் அந்த தேவன் வந்து வைகுண்டத்தை சென்று அடைய முடிஞ்சிடான். அதனால வைகுண்டத்துல வாசம் செய்கிறார் நம்ம மன்மதன். ஆனால் அவர் அங்க வைகுண்டத்துக்குள்ளேயே நுழையறதுக்கு அருள் புரிந்தவர் நம்ம லக்ஷ்மி தானா. அதனால மதுவை அழித்தவராக மதுசூதனாக இருக்கும் பெருமாள் அவர் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கிறார். அவர் சந்தோஷமா இருக்கிறதுனால நம்மளுக்கெல்லாம் சந்தோஷம் அளிக்கிறார். அவர் இருக்கும் இடமும் ஆனந்தமாக சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால சந்தோஷமாக இருக்கும் பெருமாள், இது பெருமாளால் அளிக்கப்பட்ட சந்தோஷம் இந்த இடத்துக்கு இருக்கு. அந்த ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு வைகுண்டத்துல அனுமதி கிடைச்சரா அவனோட மன்மதனுக்கு அந்த லக்ஷ்மியின் பார்வை இருந்ததுனால. பிராப்தம் பதம் பிரதமத கலு யத் பிரபாவாத் மாங்கல்ய பாஜி மதுமாதினி மன்மதேன மையா பதே திக மந்தர மீட்சநாத்தம் மந்தாலசம் ச மகராலய கன்யகாயாக. அதாவது எப்பொழுதுமே சந்தோஷத்தால் நிரம்பி இருக்கிற வைகுண்டத்துல மன்மதன் இருக்கிறான். இந்த வைகுண்ட நாதனாக பெருமாள் இருக்கார். பெருமாளும் சந்தோஷமாக இருக்கார், வைகுண்டமும் சந்தோஷமாக இருக்கு. அப்புறம் இந்த சந்தோஷத்தை யார் பெருமாளுக்கு அளித்தார் என்றால் லக்ஷ்மி தான் அளித்தாராம். ஆனால் லக்ஷ்மி கொடுத்த சந்தோஷத்தை பெருமாள் வச்சிருக்கார், அதை வைகுண்டத்துக்கு அனுப்புறார். இப்படி வைகுண்டத்துக்கு அனுப்பின அந்த சந்தோஷத்துல ஒரு பகுதியை நம்மளோட உலகுக்கு அனுப்பி விடுறார். அதை நம்ம எல்லாருக்குமே பிரிச்சு தரார். அதனால பார்த்தா நம்ம லக்ஷ்மிக்கு வந்து லக்ஷ்மி அந்த ஒரு சந்தோஷத்தை பெருமாளுக்கு தரலன்னா நம்மளுக்கு இந்த சந்தோஷமே இருந்திருக்காது வாழ்க்கையில என்று அழகாக நம்ம ஆதிசங்கரர் கூறுகிறார். அப்பேற்பட்ட நம்மளுக்கு சந்தோஷத்தை அளிக்கிற அந்த தேவியாக, அம்பாளாக, தாயாராக இருக்கணும் நம்மளோட லக்ஷ்மி நம்ம எல்லாருக்குமே அருள் புரிய வேண்டும். அது போலவே உன்னோட அந்த கருணை பார்வை என் மேல விழுந்து என் வாழ்க்கையில இருக்கிற அந்த கஷ்டங்கள்லாம் விலகி எனக்கும் இந்த ஒரு வயதான பெண்ணுக்கும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறாராம் நம்மளோட ஆதிசங்கரர். இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
இந்த ஒரு ராஜா ஒரு கேள்வியை கேட்டார்னு பார்த்தோம். ஏன் பகவான், ஏன் கடவுள் இந்த உலகத்துல அவதாரம் எடுக்கணும், ஏன் அவதரிக்கணும் என்று கேட்டார். அதற்கு அந்த மந்திரிகள்லேயே ஒரே ஒருத்தர் மட்டும் யுனிக்கா ஒரு பதில் சொன்னார் என்று சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, எப்பொழுதுமே ஒரு தந்தை இருக்கார். அந்த தந்தை எப்பொழுதுமே தன்னுடைய இது மகனை வந்து எந்த ஒரு கெட்ட விஷயத்திலையும் கெட்ட பாதையிலையும் போக விட மாட்டார். அதனால இந்த கெட்ட பாதையில போகாம பார்த்துக்கிறதும் நம்ம தந்தை தான். இதுவே கெட்ட பாதையில போய் ஏதாவது ஏதாவது அபசகுணமாக நடந்துட்டுனா அதுலேருந்து அந்த பிள்ளையை காப்பாற்றுறது காப்பாத்துறதும் அந்த தந்தை தான். அதனால தன் மகனை காப்பாற்றுவதற்காக எப்படி அந்த தந்தை எந்த ஒரு முயற்சியுமே வந்து எந்த ஒரு கடினமாக இருக்கா சுலபமாக இருக்கான்னு பார்க்காமல் எந்த ஒரு முயற்சியுமே கைவிடாமல் அந்த இதை அந்த குழந்தையை காப்பாற்றுறாரோ, அது போலவே நம்ம நம்ம எல்லாருமே நம்மளோட இந்த மனித குலம் எல்லாமே மிருக குலம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுமே வந்து பகவானின் குழந்தைகள் தான். அதனால அவரின் பிள்ளைகள் தவறான பாதையில போகக்கூடாது. போயிட்டா அதுலேருந்து வர அந்த ஒரு இது எஃபெக்ட்ல அதுலேருந்து வர ஒரு தவறான ஒரு தவறான ஒரு பாதையில சென்றதுனால வரக்கூடிய அந்த ஒரு பிரதிபலன் அவளை தாக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பாராம் பகவான். அதனால தன்னுடைய குழந்தைகள் எந்த ஒரு பள்ளத்துலையும் விழாம பார்த்துப்பார். பள்ளத்துல விழுந்துட்டா அதுலேருந்து எழுப்பி விடுறதும் அவர்தான். அதற்காக தான் அவதாரம் எடுக்கிறார், தன்னோட குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக என்று இந்த மந்திர மந்திரி சொல்றாராம். இவர் சொன்னது என்னதான் பெரிய உன்னதமான விஷயமா இருந்தாலும் அந்த சபையில இருந்த மற்ற மந்திரிகளுக்கும் ஏன் அந்த ராஜாவுக்கும் இதை மதிக்கிறதுக்கான அறிவு ஞானம் இல்லையாம். அந்த ராஜா ஓன்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாராம் அந்த இடத்துல. ஓஹோ, கடவுள் இதுக்காக தான் அவதரிக்கிறாரா, இது வரைக்கும் எங்களுக்கே தெரியாதே என்று சிரிக்கிறாராம் அவர். ஆனால் இந்த ராஜாவுக்கு வந்து இந்த விஷயத்தை புரிய வச்சே ஆகணும், இவர் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார், இதுதான் உண்மை, இதை புரிஞ்சு வைக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று அந்த மந்திரி யோசிக்கிறானாம். அப்படி அந்த மந்திரி கிட்ட இருந்த அந்த அந்த ஐடியா, அந்த யோசனை என்ன, அந்த ஒரு ஐடியாவை இவரால் செயல்படுத்த முடிஞ்சதா? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.